வணக்கம். 2025ஆம் ஆண்டுக்கான தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சை நடைபெற உள்ள தினம் நிர்ணயிக்கப்பட்டுவிட்டது. ஆகஸ்ட் மாதம் 10ஆம் திகதி. ஆகவே இன்னும் பரீட்சைக்கு இருக்கப்பட்ட நாட்களையும் காலத்தையும் கணித்து பிள்ளைகளை எவ்வாறு பரீட்சைக்கு தயாராக்க வேண்டும் என்ற ஒரு ஒழுங்குமுறையை ஒரு அனுபவஸ்தன், நீண்ட காலம் கற்பித்த ஆசிரியர் என்ற முறையில் நான் பெற்றோர்களுக்கு சில ஆலோசனைகளை கூற விளைகின்றேன். அன்பு பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகள் அனைவரும் உண்மையிலேயே திறமைசாலிகள். நீங்கள் உங்கள் பிள்ளைகள் பால் மிக அதிக பூரணமான அன்பு வைத்திருப்பது போல அந்த பிள்ளைகளின் திறமை மீதும் மிக பெரும் நம்பிக்கை கொண்டிருங்கள். ஏனென்றால் இந்த ஒரு பரீட்சைதான் பிள்ளையின் தரத்தை சரியாக நிர்ணயிக்கிற பரீட்சை என்ற தவறான கருத்தை முதலில் களைந்து விடுங்கள். இப்போ நான் என்னுடைய கருத்துக்களை சொல்வதற்கு முதல் இவ்வளவு காலங்களில் நான் பெற்ற அனுபவங்களை கொண்டு உங்களைப் போன்ற ஒரு பெற்றோராகவும் இருந்திருக்கின்றேன், நீண்ட காலம் ஆசிரியராகவும் இருந்திருக்கின்றேன். ஏனெனில் எனக்கும் 3 பிள்ளைகள் இருக்கிறார்கள். அவர்களும் இந்த பரீட்சையை தாண்டி வந்தவர்கள் தான். அப்போ அந்த 3 பிள்ளைகள் காலகட்டத்தில் நான் ஒரு பெற்றோராக இருந்திருக்கிறேன். 3 தசாப்தங்களுக்கு மேலாக இந்த 10 வயது, 9, 10 வயது பிள்ளைகளை கற்பிக்கின்ற ஆசானாக, ஆசிரியராக இருந்திருக்கிறேன். இது மமதையில சொல்லவில்லை. இந்தளவு அனுபவத்தை கொண்டு உங்களுக்கு ஆலோசனை கூறுவதற்கு நான் தகுதியுடையவன். இப்போ நான் கூற வருவது என்னென்றால், பிள்ளைகள் எல்லோரும் திறமைசாலிதான். கடவுளால் படைக்கப்பட்டவர். இந்த எல்லா பொருட்களிலும் எங்களுக்கு பெருமதியான உயிர்ப்புள்ள எங்கள் பிள்ளைகள், அதாவது எங்களுக்கு மனமகிழ்வை தரக்கூடிய எங்கள் பிள்ளைகள், முதல்ல நாங்கள் திறமைசாலி என்பதை மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
இரண்டாவது, இப்போ இந்த பரீட்சையை அண்மித்து நாங்கள் கதைக்கின்றபடியால் இந்த பரீட்சையின் முக்கியத்துவம் என்ன, இந்த பரீட்சைக்கு நாங்கள் எவ்வாறு பிள்ளைகளை தயார்படுத்த வேண்டும், இந்த பரீட்சை எமக்கு அவசியம் தானா என்ற பல விடயங்களை நாங்கள் அறிய வேண்டும். அதாவது இந்த பரீட்சை 1948ஆம் ஆண்டிலே இருந்து CWW Kannangara எனும் கல்விமான் அந்த காலத்தில் இலவச கல்வி திட்டத்தை ஆரம்பித்து வைத்த போது இப்படியும் ஒரு நல்ல சேவையை ஆரம்பித்து வைத்தார். அதாவது கற்கின்ற மாணவர்களில் வசதி குறைந்த திறமையான மாணவர்கள் மேற்கொண்டு கற்று நல்ல பலன் பெறுவதற்காக அவர்களுக்கு ஒரு சிறு பரீட்சை வைத்து அதில் அதிக புள்ளி பெறுபவர்களுக்கு அரச நிவாரணமும் அல்லது சன்மானமும் முன்னணி பாடசாலை அனுமதியும். அப்ப இந்த பரீட்சையின் முக்கிய நோக்கம் சன்மானம் ஒரு புறம், அது வசதி வருமானம் குறைந்தவர்களுக்கு மாத்திரம்தான். இரண்டாவது முக்கியத்துவம் முன்னணி பாடசாலை அனுமதி. அப்ப இந்த பரீட்சையை எதிர்நோக்குகின்றவர்கள் ஏற்கனவே முன்னணி பாடசாலையில் கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள் என்று வைத்துக் கொள்வோம். இரண்டாவது, அவர்கள் வசதி படைத்தவர்கள், இந்த நிவாரணம் பெற தகுதியற்றவர்கள் என்று வைத்துக் கொள்வோம். அப்படியானவர்கள் இந்த பரீட்சையில அதிக கரிசனை காட்டாமல் இயல்பாகவே பிள்ளை கற்கிற அளவிலே பரீட்சையை செய்து பெறுபேறுகளை ஏற்றுக்கொள்வது சிறப்பானதாக இருக்கும். ஏனென்றால் வெட்டுப்புள்ளி என்பது ஒரு ஒரு மாவட்டத்திற்கும் ஒரு குறித்த எண்ணிக்கையினருக்கு இந்த சன்மானம் நிவாரணம் இந்த முன்னணி பாடசாலை அனுமதி வழங்குவார்கள். அந்த சன்மானம் முன்னணி பாடசாலை அனுமதியை ஏற்கனவே சன்மானம் பெற தகுதி இல்லாதவரும் முன்னணி பாடசாலையை கற்றுக்கொண்டிருப்பவரும் பெறுவதால் ஒரு பயனும் இல்லை. அது கிட்டத்தட்ட வைக்கல் பட்டறையில் இருந்த நாய் போல, நாய் வைக்கலை சாப்பிட போவதும் இல்லை, மாடை சாப்பிட அனுமதிக்கப் போவதும் இல்லை. அதே போல இந்த முன்னணி நிலையிலே நிற்கின்றவர்கள், இந்த இப்படிப்பட்டவர்கள் முன்னணி பாடசாலையிலே அனுமதி பெற்றிருக்கிறார்கள், வசதி நிவாரணம் பெற முடியாதிருப்பவர்கள் இந்த பரீட்சையில இருந்து கொஞ்சம் ஒதுங்கி, இதால சில வேளை அவை தங்களோட கௌரவம் காப்பாற்றப்படுகின்றது என்று கருதலாம். அப்படி இல்லை, அந்த பிள்ளை இயல்பாக கற்று பரீட்சையை செய்யட்டும், இயல்பான புள்ளிகளை பெறட்டும். நீங்கள் அதிக சிரத்தை காட்டாதிருப்பது மற்றவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் வழங்குகின்றதாக அமையும்.
மற்ற அன்பு பெற்றோர்களே, பிள்ளைகள் எல்லோரும் ஒரே தரத்தில் இருக்கப் போவதில்லை. ஏனென்றால் அவர்களுடைய திறமை ஒரே துறையில் தான் இருக்கப் போவதும் இல்லை. எல்லாருக்கும் கடவுள் எல்லாவற்றையும் படைத்தவர் நிச்சயமாக திறமையும் படைத்திருப்பார். அந்த திறமையை இனங்கண்டு வளர்க்கிறது தான் அந்த ஆற்றலை மேம்படுத்துகிற செயலாக அமையும். அதை விட்டுட்டு இயலாத திறமைக்கு திணித்து அனுப்புவது அது எங்களின் அறியாமை ஆகும். அப்ப அந்த பிள்ளையின் ஆற்றல் திறமை எந்த துறையிலே இருக்கென்று கண்டு அந்த துறையிலே அந்த பிள்ளையை முன்னேற்ற முயற்சி செய்ய வேணும். இந்த எங்களுக்கு எதிர்படுற துறையில் அந்த பிள்ளைக்கு ஆற்றல் குறைவாக இருந்தால் அந்த பிள்ளையின் திறமைகளை மற்ற திறமைகளை மலங்கடிக்காமல், அந்த பிள்ளைகளை மனச்சோர்வு அடைய செய்யாமல், அந்த பிள்ளையின் இந்த திறமை குறைந்த விடயத்தில் கரிசனை காட்டுவதை கொஞ்சம் குறைத்து கொள்வது சிறப்பாக இருக்கும். இப்பொழுது நான் கதைப்பதை கேட்பவர்களுக்கு ஒரு யதார்த்தத்துக்கு சாதகமாகத்தான் நான் கதைக்கிறேன். ஆனால் விரோதம் போல் தோன்றலாம். என்னடா என்னுடைய பிள்ளையை படிக்க வேண்டாம் என்று சொல்கிறார் என்று அல்ல, திணிக்காதீர்கள் என்று தான் சொல்கிறேன். இப்போ என்ன நடக்குது? உங்களை அக்கறை காட்டுங்கோ என்று சொன்ன உடனே நீங்கள் அந்த பிள்ளைகளை என்ன செய்கிறீர்கள்? திணிக்கிறீர்கள். இது எடுத்து தான் ஆகணும், என்னுடைய பிள்ளை வெட்டு புள்ளிக்கு மேலே எடுக்கணும், அவனை விட கூட எடுக்கணும். இந்த ஒப்புடுறதே படுபாதகமானது. அவனை விட இவன், அவளை விட இவள் கூட இருக்கணும் என்று சொல்லி ஒப்பிட்டு அந்த பிள்ளைக்கு திணிச்சு இருக்கிற திறமையும் போய் இல்லாத திறமையும் போய் ஒன்றுமற்ற, அதாவது பிள்ளைகளின் மனத்தை மழுங்கடித்து சீரழிக்கிறீர்கள் என்பதை உணர்ந்து கொள்ளோணும் என்றதால தான் நான் முதலே உங்களுக்கு சொன்னேன். நான் அனுபவத்தோடு தான் பேசப்போகிறேன் ஒழிய அனுபவம் இல்லாமல் பேசவில்லை. இது எனக்கு ஏனென்றால் இந்த மாதிரியான கருத்து சொல்வதற்கு முதல் நன்றாக யோசிக்க வேணும். இது நான் சமுதாயத்தில் விதைக்கின்ற விளை பயிரா அல்லது நச்சு பயிரா என்று. அப்போ நான் இதை பார்த்தேன், இது நல்ல பயன் தரக்கூடிய கருத்து என்பதால் தான் இதனை உங்களுக்கு கூறுகின்றேன். அப்போ இந்த மாணவர்கள உள்ளார்ந்த ஆற்றல்களை, அவர்களுக்குள்ள திறமைகளை நீங்கள் முதல் இனங்காணுங்கள். இனங்கன்றுவிட்டு உங்கள் பிள்ளை எதிர்நோக்குகின்ற இந்த தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சையில் சித்தி அடைவதா வெட்டுப்புள்ளிக்கு மேலே பெறுவதா என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். சித்தி அடைவது அநேகமாக நீங்கள் கொஞ்சம் கரிசனை காட்டி அந்த பிள்ளைக்கு ஓரளவு திறமை இருந்தாலே நிச்சயமாக சித்தி பெற முடியும். ஏனென்றால் இந்த பரீட்சையில இரண்டு பருவர்கள் இருக்கின்றது. ஒன்று சித்தி, அடுத்த வெட்டுப்புள்ளிக்கு மேலே. ஆனால் தவறாக காலங்காலமாக வெட்டுப்புள்ளிக்கு மேலே வருவதைத்தான் சித்தி என்று பலரும் அறியாமையால் சொல்லி வந்தமையால் தான் இந்த இடர்பாடு. உண்மையிலேயே சித்தி என்பது 100க்கு 35 புள்ளிகள் பெற்றால், அப்போ 200க்கு 70 புள்ளிகள் பெற்றால் அந்த மாணவர்கள் சித்தி பெற்றவர்கள். அப்போ மாணவர் சித்தியடைய வேணும் என்று கருதினால் நீங்கள் ஓரளவு கர்ஷனை காட்டி அந்த பிள்ளையுடைய இயல்பான நடவடிக்கைகளில் இடையூறு செய்யாமல் அந்த பிள்ளையை எல்லா துறைகளிலும் முன்னணியிலே திகழ விடுங்கள். அப்படி இல்லை, வெட்டுப்புள்ளிக்கு மேல் பெறக்கூடிய ஓரளவு திறமை கூடிய பிள்ளை என்றால் நீங்கள் நிச்சயமாக கரிசனை செலுத்த வேண்டும். அதுக்காக அதிக திணிப்பு என்றல்ல, அந்த பிள்ளை ஓரளவு கற்று நல்ல பெறுபேறு பெற்று முன்னணி பாடசாலை அனுமதி பெற்று முன்னணி பாடசாலையோட போட்டி, பாடசாலை பிள்ளைகளோட போட்டி போட்டு கற்று நல்ல நிலை அடைவது சரி. அது இந்த பிள்ளை நல்ல நிலையை. ஏனென்றால் நாங்கள் கடந்த கால அனுபவங்களை கொண்டு நான் நிச்சயமாக சொல்கிறேன், இந்த 5ஆம் ஆண்டு புலமை பரிசில் சித்தியடைந்த அனைவரும் தான் காபோதா உயர்தர பரீட்சையில் திறமை சித்தியடைந்து பல்கலைக்கழகங்களுக்கு நுழைந்து பிரகாசிக்கின்றார்கள் என்று தவறாக கருதி விடாதீங்கோ. நீங்கள் இந்த வருடாந்த காபோதா உயர்தர பரீட்சை பெறுபவர்களில் பல்கலைக்கழகம் நுழைகிற மாணவர்களுடைய எண்ணிக்கையை பாடசாலைகளில் பார்த்து அந்த எண்ணிக்கையிலே எத்தனை பேர் இவர்கள் 10 வயதாக இருக்க 5ஆம் தரத்தில் சித்தியடைந்தார்கள் என்ற விவரத்தை அறிவீர்களாயிருந்தால் ஆச்சரியப்படுவீர்கள். நிச்சயமாக இந்த 5ஆம் தர பரீட்சைக்கு எல்லோரும் முக்கியத்துவம் கொடுக்க போய் அந்த பிள்ளைக்கு இளமையில முதுமையாக்கி, அதாவது இந்த பிஞ்ச கனியாக்குற மாதிரி வெதும்ப வைத்து அந்த கல்வியில் ஒரு வெதும்பல் நிலையை உருவாக்கி அந்த பிள்ளைக்கு தொடர்ந்து கற்கிற ஆர்வத்தை குறைக்கிற செயலாக முடிகின்றது. நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டு நான் பேசுவதெல்லாம் இந்த அனுபவத்தை கொண்டு தான் பேசுகிறேன். அப்போ யாராவது தவறாக கருதினால் பேசாமல் நிப்பாட்டிட்டு நீங்கள் கூட வேலையை பாருங்க. இப்போ நான் எதற்காக கதைக்கிறேன் என்று சொன்னால், என்னுடைய சொல்ல கேட்கறது ஒரு சில கொஞ்சம் பேர் இருப்பார்கள், அவர்களுக்காக கதைக்கின்றேன்.
அப்போ இதில் நான் 3 தரமாக மாணவர்களை இப்போ பிரித்து விட்டேன். ஒன்று வசதி படைத்த முன்னணி பாடசாலை அனுமதியுள்ள மாணவர்களின் பெற்றோர்கள், இரண்டாவது ஓரளவு மெல்ல கற்கக்கூடிய ஓரளவு திறமையுள்ள பிள்ளைகளின் பெற்றோர்கள், மூன்றாவது பிள்ளை திறமை ஓரளவு கூடிக்கொண்டிருக்கின்றது, இந்த பிள்ளை வெட்டுப்புள்ளிக்கு மேலே பெறக்கூடிய ஆற்றல் இருக்கின்றது, அவர்களுக்கு வறுமை நிவாரணம் கிடைக்க சந்தர்ப்பம் இருக்கின்றது, முன்னணி பாடசாலை அனுமதி அவசியமாக உள்ளது என்றால் நிச்சயமாக அவர்கள் முயற்சி செய்ய நாங்கள் ஊக்குவிப்போம். சரி, இனி நான் அந்த ஊக்குவிக்க வேண்டிய பிள்ளைகள் பக்கத்துக்கு வருகின்றேன். இதுவரையிலே 2 வர்க்கத்தை சொன்னேன். அவர்கள் அப்படியே சாந்தமாக பிள்ளைகளை இயல்பாக கற்க விடுங்கோ, மேலதிக திணிப்பையோ மேலதிக முயற்சியோ மேற்கொள்ளாமல் இருந்தால் அது பிள்ளைக்கு இயல்பாக கற்பதற்கு ஒரு ஆலோசனையாக இருக்கும், அறிவுரையாக இருக்கும். ஏனென்றால் இந்த சின்ன பிள்ளைகள் அவர்கள் சேருகின்ற நண்பர்கள் அந்த சூழல்களை மட்டும் அவதானித்து நீங்கள் வைத்திருந்தால் இந்த பிள்ளைகள் வளர வளர திறமையான ஆற்றல் உள்ள நல்ல தகுதி உள்ள பிள்ளைகளாக மாறுவார்கள். ஏனென்றால் ஒரு பிள்ளையை உருவாக்குறது தாய் தந்தை மட்டுமல்ல, அவனுடைய நண்பனும் நண்பியும் தான். அந்த பிள்ளை யாரோடு சேர்கின்றது என்பதை நீங்கள் உற்று கவனியுங்கள். அவர்களுடைய குண இயல்பு இயல்பாக சிம்பிளாக இவர்களை பற்றி கொள்ளும். அப்போ நாங்கள் சேருகின்ற பிள்ளைகளின் நடத்தைகள் பின்னணியை கொஞ்சம் ஆய்வு செய்துதான் அந்த பிள்ளையோடு சேருகின்ற சந்தர்ப்பத்தை ஊக்குவிக்கணும் அல்லது குறைக்க வேணும். இது மிக முக்கியமான கருத்து. அப்போ அவை ரெண்டு பகுதியை நான் விட்டது. இப்போ மூன்றாவதாக கற்பிக்க வேண்டிய, அதாவது வெட்டுப்புள்ளிக்கு மேலே பெற வேணும், முன்னணி பாடசாலை அனுமதி முக்கியம், நிவாரணமும் அவசியம் என்று கருதுகிறவர்கள் நீங்கள் முயற்சி செய்யத்தான் இப்போ பல சாதகமான வழிகள் இருக்கின்றது. நீங்கள் நிவாரணம் பெற வேணும் என்ற கட்டத்தில் உண்மையிலேயே உங்களுக்கு தற்பொழுது பணவிரயம் செய்து கற்பிப்பதற்கு வசதி இருக்காமல் இருக்கும். இதிலேயும் இன்னொரு கருத்தையும் நான் சொல்ல வேண்டும். சிலர் அது என்ன அறியாமையோ தெரியவில்லை, மற்ற ஏனைய செலவுகளுக்கெல்லாம் வீணான ஆடம்பரங்களுக்கெல்லாம் வீணாக செலவு செய்வார்கள். கல்விக்கு செலவு செய்கின்ற சொற்பத்தையும் வீணென கருதுவார்கள்.
ஏனென்றால் அவைக்கு ஆடம்பரம்தான் முக்கியத்துவமே ஒழிய அறிவு முக்கியத்துவமாக அவர்களுக்கு படவில்லை. ஆகவே ஏனைய செலவுகளுக்கு செலவழிக்கின்ற செலவுகளை குறைத்து இதற்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய உண்மையான கருத்து. இது பலரிடம் இருக்கின்றது. தங்களுடைய உணவு தேவைக்காக அல்லது உடு துணிகளுக்காக ஆடம்பரமாக வீணாக செலவழிப்பார்கள். செலவழியுங்க, வேண்டாம் என்று சொல்லி இல்லை, தேவைதான். ஆனால் அது அளவுக்கு அதிகமாக செலவழித்து இந்த கல்விக்கு மட்டும் நீங்கள் கஞ்சத்தனம் காட்டுவது சரியா? ஆனபடியால் கல்வியில் உங்கள் பரந்த நோக்கத்தை எதிர்பார்ப்பை உருவாக்குங்கள். நிச்சயமாக உங்கள் பிள்ளைகள் சிறந்த வழியில் வழிநடத்தப்படுவார்கள். இப்போ நான் இந்த பரீட்சை எதிர்நோக்குகின்ற முக்கியமாக தேவை இருக்கின்ற பிள்ளைகளின் பெற்றோர்களுக்கு சொல்கிறேன், உங்கள் பிள்ளைகளை எவ்வாறு வழிநடத்துவது என்றால், இப்போ நான் உங்களுக்கு சொன்னேன், தேவை இருப்பது யார் என்றால் வறுமை நிவாரணம் எதிர்பார்ப்பவர்களும் முன்னணி பாடசாலை அனுமதி பெற ஆவல் உள்ளவர்களும் அவர்கள் பிள்ளைகளை தாய் தந்தை பெற்றோர் முதல் ஆசானாக இருந்து பிள்ளைக்கு கல்வியின்பால் உள்ள ஆற்றலை வளருங்கள். அதற்கு என்ன செய்யணும்? தாய் தந்தைக்கு முதல்ல கற்கணும் என்று ஆர்வம் இருக்கணும். தாய் தந்தை அதற்காக தங்கள் நேரத்தை விரயம் செய்து அதில் அக்கறை காட்ட வேண்டும். சில பெற்றோரை நான் அணுகி இருக்கிறேன். அவைக்கு பிள்ளைய எக்ஸாம் எடுக்கிற அந்த அவைக்கு மேலே இந்த பரீட்சை இந்த பெறுபேறு சாதகமாக இருந்தால் நல்ல பலன் கிடைக்கும். ஆனால் பிள்ளை செய்கிற பரீட்சையை பற்றி ஒரு தகவலும் தெரியாது. அப்போ என்ன பிள்ளைக்கு அக்கறை வரும்? அப்போ பிள்ளை செய்கிற பரீட்சையை பற்றி கடந்த கால பரீட்சைத்தாள்களை பார்த்து மற்ற அந்த பாட விதானங்களை பற்றி கொஞ்சம் புரிந்து இந்த பரீட்சைத்தாளில் இருக்கிற நுட்பங்கள் என்னென்று பெற்றோரும் புரிந்து கொண்டால்தான் பிள்ளைக்கு அது ஒரு உற்ற துணையாக, அதாவது சரியான வழிகாட்டியாக, ஒரு தோழமையுள்ள அன்பளி, அதாவது தோழமையுள்ள பங்களிப்பாக நிச்சயமாக அமையும். அந்த வகையிலே பெற்றோர் முதல் மாறுங்கள். ஏன் பெற்றோர் மாறினால்தான் பிள்ளைக்கு சரியான வழிகாட்டி கிடைக்கும். மற்றது அடுத்த ஒவ்வொரு கட்டமாக வாரன். இந்த பிள்ளைகளை நீங்கள் பிரத்யேக பாடசாலைகள் தங்களோட பாடத்தை கற்பித்துக் கொண்டிருப்பார்கள், அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. அதில் வினாத்தாள் 2க்குத்தான் முக்கியத்துவம் கூட கொடுப்பார்கள். வினாத்தாள் 1க்காக அவர்கள் வேறு வேறு பரீட்சைத்தாளை எடுத்து பயிற்சி அளிப்பார்கள். அதுக்கு பூரண ஒத்துழைப்பு வழங்கி அவர்களோடு நீங்கள் நல்ல அதாவது ஓரளவு பேசி, அதாவது நிச்சயமாக ஆசிரியரை ஒரு 2 மாதத்து ஒருக்கா போய் சந்தியுங்கோ. ஏனென்று சொன்னால் அப்போதான் ஆசிரியர் பிள்ளையிடம் உள்ள குறைகளை சொல்லுவார், நிறைகளை சொல்லுவார், உற்சாகப்படுத்துவார். அப்போ அது உங்களுடைய பிள்ளைகளை சரியாக வழிநடத்த சாதகமாக அமையும். அது மட்டுமல்ல, ஆசிரியருக்கும் உங்கள் பால் ஒரு நல்ல நட்புரிமை, அதாவது இந்த பிள்ளை, இந்த பெற்றோர் பிள்ளையில அக்கறையாக இருக்கிறார்கள், நானும் கொஞ்சம் கூட கவனிக்கணும் என்று அவரும் மனிதர் தானே, சாதாரண மனிதர் தானே. அப்போ அப்படியாக இருக்கும். அதை விட்டுட்டு பிள்ளையை விட்டால் நான் விட்டேன், நான் படித்தேன் என்ன படிக்காட்டி என்ன இருந்தால் அந்த தான். ஆனபடியால் பெற்றோர் கரிசனை மிக முக்கியமானது. இரண்டாவது, பிள்ளைகளை கற்க விடுற விடயத்தில் வாரன் பிரத்யேக கல்விகள் அவசியம்தான். ஏனென்றால் இந்த பரீட்சையிலே வினாத்தாள் ஒன்றுக்கு நிறைந்த நுண்ணறிவு அவசியமாக இருக்கின்றது. இதற்கு பிரத்யேக கல்விகள் முக்கியத்துவம் வாய்ந்தன. இந்த பிரத்யேக கல்விகள் கற்க விடுற விடயத்தில் பல பெற்றோர் விடுகின்ற தவறை பற்றித்தான் இப்பொழுது பேசப்போகின்றேன். அதாவது பிரத்யேக கல்வி என்பது டியூஷன் வகுப்புகள், பாடசாலை படிப்போடு மேலதிகமாக டியூஷன் படிப்பை கொடுப்பது. பிள்ளைக்கு ஓய்வு ஒளிச்சல் என்று 10 பேரிட 10 வகுப்புக்கு அனுப்பினா பிள்ளை என்னென்னு படிக்கிறது? சரிங்க, அங்கே படிச்சது வேற இங்கே படிக்கணும், இங்கே படிச்சது அங்கே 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 படிச்சது வேற, பிள்ளை களைச்சிப்போம் நித்திரை ஆயிடும், ஒரு படிப்பும் மல்லையில் ஏற போகிறது இல்லை. அப்போ அதிக இடங்கள், ஏனென்றால் பல தோணியில் போய் பயணம் போகலாம். ஒரே ஒரு தோணியில் போக நல்லா பயணம் சரியாக போகலாம். 2 தோணியில் பயணம் போனால் போய் சேர முடியுமா? முடியாதானே. அதே மாதிரி ஒரே ஒரு இடத்துல கற்க செல்லுங்கள், அதை திறம்பட கற்க பயிற்சி கொடுங்கள், அது பலனுடையதாக இருக்கும். அடுத்தது, இந்த பிரத்யேக வகுப்புகளில் பல வர்க்க வகை இருக்கின்றது. எப்படி என்று சொன்னால், அந்த அந்த மாவட்டங்களில் பிரபல்யமான ஆசிரியர்கள் இருப்பார்கள், திறம்பட கற்பிப்பார்கள், ஆனால் பிரபல்யமாகவும் இருப்பார்கள். அவர்களுடன் நிறைய மாணவர்கள் கற்பார்கள். அப்போ அவர்தான் இந்த ஊருக்கு பிரபல்யம் என்ற உடனே பெற்றோர் என்ன செய்வார்கள், இந்த பிள்ளை நல்லா வரணும், பிரபல்ய ஆசிரியர்கிட்ட மட்டும்தான் படிக்கணும் என்று சொல்லி அங்கே கொண்டு இருக்க விடுவார்கள். வகுப்பறையில் 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இருப்பார்கள். அப்போ இப்போ நான் சொல்ல போகிறது, இந்த மெல்ல கற்கிற பிள்ளைகளும் திறமையான பிள்ளைகள் இருவரை ஒப்பிடுகின்ற போது இந்த பிரபல்யமான திறமை பெற்ற ஆசிரியர் கற்பிக்கிற ஆசிரியர், அதாவது முன்னணி ஆசிரியரிடம் விடுகின்ற போது அங்கே 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இருக்கிற போது அவர் ஒரே நேரத்தில் 100 மாணவர்களையும் கண்காணிக்க முடியாது. அவர் என்னதான் திறமைசாலியாக இருந்தாலும் 100 பேரையும் கட்டுப்படுத்தி வைத்திருக்க முடியும். அதை எப்படி தன்னுடைய ஆளுமையால் கட்டுப்படுத்தி வைத்திருப்பார். கற்கிறவன் கற்பான், கற்காதவன் அமைதியாக இருப்பான்.
அப்போ உங்கள் பிள்ளை ஓரளவு மெல்லத்தான் கற்கிறான் என்றால் இந்த முன்னணி ஆசிரியரின் 100 பிள்ளைகளுக்கு மத்தியிலே அமர்ந்திருப்பதால் ஒரு பயனும் இல்லை. இப்போ நான் சொல்றது யதார்த்தமான அனுபவ உண்மை. அப்போ உங்களோட பிள்ளைய நீங்கள் பிரபல ஆசிரியரை தேடி மெல்ல கற்கிற பிள்ளைகளை, திறமையான பிள்ளை அவன் அந்த ஆசிரியரிடமிருந்து நிறைய பெற்று நல்ல பலன் எடுப்பான். இந்த ஓரளவு திறமை குறைந்த, அதாவது திறமை போதாமையாக இருக்கின்ற பிள்ளையை அந்த 100 மாணவர்கள் இருக்கிற வகுப்பறையிலே அனுமதிக்காதீர்கள். அது வீண் விரயம் என்பது என்னுடைய அனுபவ கருத்து. அவர்களுக்கு தனியாக கொஞ்சம் பேரை வைத்து கற்பிக்கின்ற ஆசிரியர்களிடம் விடுங்கோ. அவர்கள் கற்பிப்பது கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் அது அந்த பிள்ளைக்கு முழு பயனாக இருக்கும். ஆகவே அன்பு பெற்றோரே, நான் உங்களை மீள மீள கேட்டுக்கொள்கிறேன். பிள்ளைகளை நீங்கள் கவனிப்பதற்கு நீங்கள் முதல் கல்வியின் பால் அக்கறை உள்ளவர்கள். பரீட்சை வினாக்கள், பரீட்சை பற்றிய சகல விடயங்களை நீங்களும் உன்னிப்பாக அவதானியுங்கள். உங்கள் பாடசாலை ஆசிரியர்களுடன் ஒரு தொடர்பு, அதாவது கருத்து தொடர்பு, உங்கள் பிள்ளை சார்பான விடயங்களை அவர்களிடம் கேளுங்கள், கருத்து கொள்ளுங்கள். மற்றது இந்த பிள்ளைகளின் கல்விக்காக ஓரளவு செலவு செய்யுங்கள். என்னோட பயிற்சித்தாள் பண்ணி கொடுங்கோ. கடந்த கால அரச பரீட்சைத்தாள்கள் பார்த்தாத்தான் பிள்ளைக்கு எதிர்கால அரச பரீட்சையை எதிர்கொள்ள முடியும். சில பெற்றோர் இருக்கிறார்கள், பாடசாலையில் பாடப்புத்தகம் இலவசமாக கொடுக்கிறார்கள். பிள்ளை எக்ஸாமில் நிறைய பிள்ளை பெறணும் என்று எதிர்பார்ப்பார்கள். கடந்த கால அரச பரீட்சைத்தாள் கூடி வாங்கி கொடுக்க மாட்டார்கள். அப்போ என்ன இந்த பிள்ளை பயிற்சி செய்கிறது? அப்போ அந்த பிள்ளை பயிற்சி செய்வதற்காக பயிற்சித்தாள்களுக்கு கொஞ்சம் பண பிரியம் செய்யுங்கள். கடந்த கால அரச பரீட்சைத்தாள்கள் நிச்சயமாக தேவை, அவைதான் சரியான வழிகாட்டி. அப்போ அதை வாங்கி கொடுக்கறதுக்கு செலவுகளை செய்யுங்கள். அடுத்ததாகத்தான் நான் உங்கள் பிள்ளைகளை பிரத்யேக கல்விகளுக்கு அனுப்புகின்ற போது, அதாவது உங்கள் பிள்ளையின் தரத்தை பொறுத்து எந்த ஆசிரியர் என்பதை நியமித்துக் கொள்ளுங்கள். இந்த வகையில் நீங்கள் அந்த பிள்ளைகளை வழிநடத்தி கொண்டு வாருங்கோ. அதாவது இதில் வினாத்தாள் 1, 2 என்று இருக்கின்றது. இனி நீண்ட நேரம் நான் கதைத்து உங்களை சிரமப்படுத்தாமல் நான் இன்னும் ஒரு காணொளி ஓரிரு மாதங்களுக்குள் போடுவேன். அதுவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், அதை பாருங்கள். மற்றது இப்போ நான் சொல்ல வேண்டிய விடயம் என்னென்றால், இப்போ 8ஆம் மாதம் 10ஆம் தேதி எக்ஸாம் என்றால் அந்த 8ஆம் மாதத்தை கருத்தில் கொள்ள வேண்டாம். ஏனென்றால் ஒரு கிழமைக்கு முதலே வகுப்புகள் நிறுத்த சொல்லிவிடுவார்கள். அப்போ 7ஆம் மாதம் வரையும் தான் இருக்குது.
இப்போ 4ஆம் மாதம் நடக்குது, அதுகம் ஓடிக்கொண்டு முடிந்துடும். அப்போ 5ல இருந்து 7 வரையிலான மாதங்கள் தான் இருக்க போகிற மாதங்கள். அப்போ 5, 6, 7 ஆக 3 மாதம் தான் இருக்க பரீட்சைக்கு. நீங்கள் 8ஆம் மாதம் படிக்காத மாதத்தையும் கழித்து இந்த மாதம் கொஞ்ச நாட்கள் போய்விட்டது அதையும் கழித்தீர்களே இருந்தால் முட்டாள்தனம். அப்போ இருக்க போகிறது 3 மாதங்கள், 5, 6, 7. இந்த 3 மாதத்துக்கு அந்த பிள்ளைகளை தகுதியுடையவராக மாற்றுவதற்கு நீங்கள் பெற்றோர் முயற்சி செய்ய வேண்டும். பெற்றோர் எவ்வாறு முயற்சி செய்யணும் என்றால் நான் சொல்கின்றேன், கடந்த கால அரச பரீட்சை தாள்களை பார்வையிடுங்கோ. நீங்கள் கைத்தொலைபேசியோ இல்லை அதாவது இன்டர்நெட் கனெக்ஷன் இருந்தால் நான் என்னை போன்ற பல ஆசிரியர்கள் இந்த பரீட்சை சார்பாக பல காணொளிகளை போட்டிருக்கிறார்கள். அதுகளை பாருங்கள். பார்த்து அதில் பெறுகின்ற அறிவை கொண்டு பிள்ளையை சரியாக வழி நடத்துங்க. நீங்கள் சும்மா சினிமா காட்சி பார்க்கறத விட இது பிரயோசனமாக இருக்குந்தானே. என்னடா உங்களோட பிள்ளை தானே உங்களுக்கு செல்வம். உங்கள் பிள்ளை சரியாக போயிட்டு அவங்களுக்கு சந்தோஷம் ஹாப்பி. ஆனபடியால் தயவு செய்து அந்த வழியிலே உங்கள் பிள்ளைகளை வழிநடத்தி சிறந்த பெறுபேறுகளை பெறுங்கள் என கூறி நான் இந்த காணொலியை நிறைவு செய்கின்றேன். வணக்கம், நன்றி.